கர்த்தருக்கு தேவனுக்கு சோத்திரம். தங்கம் அழகு, நான் நேற்று சொன்னேன்னா இல்லைங்க சாமி, அந்த பொறுப்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். அது போல் நான் உங்களுக்கு இந்த குரூப்பை நான் அனுப்புகிறேன், நீங்களே பார்த்துக்குங்கடா தங்க பொண்ணு. நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் தங்க பொண்ணு, உண்மை தாண்டா சொல்கிறேன். உண்மையாலுமே நான் பேசுகிறதெல்லாம் உண்மைதான். எனக்குன்னு யாரும் இல்லைடா அழகு, அனாதடா அழகு. எங்கள் அப்பா அம்மாயும் இல்லை, என் மகனையும் பிரிச்சுட்டாங்க. நான் ஒத்தையாளாக இருந்து தவிக்கிறேன்டா அழகு. நீங்கள் என்னை நம்புங்க. தனியாளாக இருக்கிறவங்கெல்லாம் என்னை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் தேடிக்கிங்க. புருஷன் பொண்டாட்டியாக ஒன்றா இருந்து வாழுங்க. குழந்தைங்கள நல்லபடியாக வச்சு காப்பாற்றுங்க சாமி. மறந்துடாதீங்க அம்மா. இந்த இதை நீங்கள் பார்த்துக்குங்களா அழகு. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை சாமி. உலகத்தில் நான் எப்படி வாழ்கிறேன்னு என்னை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எனக்கு நீங்கள் லைஃப் கொடுக்கணும்னு சொல்லலை, என்னுடைய கதையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளவுதான். உலகத்தில் எப்படி எப்படியோ இருந்துட்டேன், நான் இனிமேல் இப்படி தான் இருக்கணும்னு இருக்கிறேன். இப்போவும் ரோட்டு வேலைக்கு போயிட்டு தாண்டா நடந்து தாண்டா வந்தேன் சாமி. கால் வலி தாங்க மாட்டாத. உங்ககிட்ட நேற்று நான் சொன்னேன் என்னுடைய பொறுப்பை அனுப்புகிறேன்னு, அனுப்பிட்டேன். நீங்கள் இதை பார்த்துக்குங்கடா தங்கம், பார்த்துட்டு பாருங்கடா மயில், அப்போ சொல்லுங்கடா அம்மா உண்மையை சொல்கிறாளா பொய் சொல்கிறாளான்னு. நன்றிடா அழகு.